வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம BGAUSS C12 Max 3.0 electric scooter தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பிகாஸை பார்த்தவங்களுக்கு C12 Max 2.0 இருந்தது. இப்போ 3.0 கொண்டு வந்திருக்காங்க. 2.0க்கும் இந்த 3.2க்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ்னு இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ப்ரொமோட் பண்ணது நம்ம வேலூர் சொத்தாச்சாரி கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற பவர் ட்ரை ஆட்டோமோட்டிவ் ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி BGAUSS C12 Max 3.0ஓட ஒரு சினிமேட்டிக் போகலாம் வாங்க. BGAUSS ஒரு லீடிங் எலக்ட்ரிக் ஸ்கூட்டராக இப்போ நம்ம இந்தியாவில் இருக்குன்னு சொல்லலாம். இவங்களுடைய மேனுஃபேக்சர் பார்த்தவங்களுக்கு ஆர்ஆர் கேபிள்ஸ், அவங்க பார்த்தவங்க லீடிங்ஸ் நம்மளுடைய எலக்ட்ரிக் கேபிள்ஸ் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணிட்டு வராங்க. 1986லேருந்து இந்த கம்பெனி இருக்குது. அவங்களுடைய மேனுஃபேக்சரில் வந்தது தான் இந்த BGAUSS எலக்ட்ரிக் ஸ்கூட்டர். ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு பிகாஸ்லேயே பார்த்தவங்களுக்கு C12 Max first launch பண்ணாங்க. அதுக்கடுத்து C12i Max கொண்டு வந்தாங்க. அதுக்கடுத்து RUV 350 கொண்டு வந்தாங்க. இப்போது BGAUSS C12 Max 3.0 கொண்டு வந்திருக்காங்க. இந்த 2.0க்கும் 3.0க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் தான் பார்க்கலாம். இந்த 3.0 பொறுத்த வரைக்கும் ரெண்டு நியூ கலர் ஆப்ஷன்ஸ் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு நியூ கலர் பார்க்கும்போது ஒரு 125 cc segment ஸ்கூட்டரில் பார்த்த கலர் ஆப்ஷன்ஸ் தான் இப்போ இதில் இருக்குன்னு சொன்னாலும் பார்க்க ரொம்ப அக்ரெசிவாக தெரியுது. இது ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பார்க்குற ஃபீலே தெரியல, அந்த அளவுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் செம்ம சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கு இந்த ஐஸ் க்ரீனும் அதே போல் ப்ளீச் இந்த கலராக தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் ரெண்டு நியூ கலராக இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ஃப்ரண்ட் வியூ பார்க்கும்போது ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட் உங்களுக்கு ஹெட்லைட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. பார்க்க ரொம்ப பிரைட்னஸ் உங்களுக்கு டே டைம் சரி நைட் டைம்லையும் நல்லா விசிபிளாக தெரியுற மாதிரி உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட் உங்களுக்கு ஹெட்லைட் இதில் கொண்டு வந்திருக்காங்க. இண்டிகேட்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஸ்லிம் அண்ட் ஸ்லிக்காக உங்களுக்கு இண்டிகேட்டர் இதில் எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வரல, அதே சேம் டிசைன் பேட்டர்ன் தான் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு பிகாஸோட பேட்சிங், அதே போல் ஃப்ரண்ட்டில் கொண்டு இருக்க வெண்டாரம் பார்த்தவங்களுக்கு நல்ல குவாலிட்டியான வெண்டாரம் இதில் இருக்குது. சஸ்பென்ஷன் செட்டப் பார்த்தவங்களுக்கு டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் இதில் கொண்டு இருக்காங்க. டயர் செக்மெண்ட் என்ன பார்த்தவங்களுக்கு 90 by 90 12 இன்ச்சஸ்க்கான வீல் இதில் இருக்குது. ப்ளஸ் இதில் உங்களுக்கு சிபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் ஆப்ஷன் இதில் கொண்டு இருக்காங்க. சரி, அப்படியே நம்ம இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட ஃப்ளோர் போர்டு பார்ப்போம். ஃப்ளோர் போர்டில் பார்த்தவங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு ஃப்ளோர் போர்ட்லேயே உங்களுக்கு ஒரு 3 to இந்த ஃப்ளோர் போர்ட்லேயே பார்த்தவங்களுக்கு 3 kg வரைக்கும் சப்போர்ட் பண்ண ஒரு ஸ்பேஸ் இதில் இருக்குது. அதே போல் பார்த்தவங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே பார்த்தவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு க்ளோ பாக்ஸ் மேலே பார்த்தவங்களுக்கு யூஎஸ்பி போர்ட்டும் கொண்டு இருக்காங்க. ரைட் சைடை பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ஒரு நார்மலான ஒரு கீ தான், ரிமோட் கீலாம் இதில் கொண்டு வரல. அதே போல் ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு 3 to 5 kg support பண்ணுற மாதிரி ஒரு ஊக்கும் இதில் கொண்டு இருக்காங்க.
இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட வேறு என்ன மேஜர் அப்டேட் கேட்டால், இந்த BGAUSS C12 Max 3.0 பொறுத்த வரைக்கும் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் TFT display இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு 2.0வில் பார்த்தவங்களுக்கு LCD செக்மெண்ட்டில் உங்களுக்கு டிஸ்பிளே இருந்தது. பட் இப்போது 5 இன்ச்சஸ்க்கான TFT display இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தா, இதில் உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் இப்போ இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸ் இல்லாமல் இருந்தது. பட் இப்போ க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. சுவிட்ச் கண்ட்ரோலை பொறுத்த வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு இந்த TFT display control பண்ணுறதுக்கான கீஸ் பார்த்தவங்களுக்கு ரைட் சைடில் கொண்டு இருக்காங்க. நம்ம சிங்கிள் டச் பண்ணால் போதும், சாஃப்ட் டச் பண்ணால் எல்லாமே உங்களுக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸுக்கு பார்த்தாலும் profile, utility, display setting, ride statistic, about எல்லாமே உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தவங்களுக்கு இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் வேறு என்ன ஃபீச்சர்ஸுக்கு பார்த்தா, இந்த TFT display நம்ம ஆன் பண்ணும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு TFT display இதில் இருக்குது. டாப்பில் பார்த்தா உங்களுக்கு கிளாக் கொண்டு இருக்காங்க. ரைட் சைடில் டாப்லேயும் உங்களுக்கு பேட்டரி லெவலுக்கான இண்டிகேட்டர் இருக்குது. அதே போல் ஸ்பீடா மீட்டர், ஓடோமீட்டர் கொண்டு இருக்காங்க. எவ்வளோ கிலோமீட்டர் நம்ம டிரைவ் பண்ண முடியும் அது எல்லாமே பார்த்தா உங்களுக்கு அழகாக கொண்டு இருக்காங்க இந்த கலர்ஃபுல்லான TFT டிஸ்பிளேல. சரி, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தா இது 123 கிலோமீட்டர் உங்களுக்கு IDC ரேட்டிங்கில் கொண்டு இருக்காங்க. நம்ம ஆன் ரோடில் ஓட்டும் போது ஒரு 100லேருந்து 110 உங்களுக்கு மைலேஜ் வரும்னு சொல்லலாம். இதில் கொண்டு வந்திருக்க பேட்டரி என்ன பார்த்தா உங்களுக்கு 2.7 kilo watts lithium ferrous phosphate battery தான் இதில் கொண்டு இருக்காங்க. இந்த LFP பேட்டரியில் என்னன்னு பார்த்தா இதில் மோஸ்ட் அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸில் தான் இப்போ இதை கொண்டு இருக்காங்க. 20+ ஃபியூச்சர்ஸோட தான் இந்த பேட்டரி கொண்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சீக்கிரத்தில் ஃபயர் இஷ்யூலாம் ஆகுமா கேட்டால் ஆகாது. ஒரு சேஃபஸ்ட் பேட்டரியாக தான் இந்த BGAUSS C12 Max 3.0 கொண்டு இருக்காங்க. சரி, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட ஸ்பீடு ஏன்னா இது டாப் ஸ்பீடே பார்த்தவங்களுக்கு 60 கிலோமீட்டர் போகிற மாதிரி இதில் கொண்டு இருக்காங்க. சரி, வேறு என்ன ஃபீச்சர்ஸ் இந்த BGAUSS 3.0ல பார்த்தவங்களுக்கு சீட்டோட கலர் ஆப்ஷன்ஸ் இப்போ மாற்றிருக்காங்க. 2.0க்கும் 3.0க்கும் டிஃப்ரென்ஸ் தெரிகிற மாதிரி கலர் ஆப்ஷன், சீட்டோட கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்தவங்களுக்கு ஒரு ப்ரௌனிஷ் இதில் கொண்டு இருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக தெரியுது. இந்த ஐஸ் க்ரீனுக்கும் அதே போல் ப்ளீச் கலருக்கும் இந்த சீட் கலர் ரொம்ப அக்ரெசிவாக தெரியும்னு சொல்லலாம். அதுக்கடுத்து இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட பூட் ஸ்பேஸில் பார்த்தவங்களுக்கு பேட்டரி, இந்த பேட்டரியை பார்த்தவங்களுக்கு ரிமூவபிள் பேட்டரியாக தான் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து ஸ்பேஸ் பார்த்தவங்களுக்கு நல்ல ஒரு வெர்டிகலுக்கான ஸ்பேஸ் இது இருக்குது. நம்மளோட ஹெல்மெட் மேலே வச்சுட்டாலும் அதுக்கு கீழே பார்த்தவங்களுக்கு நம்ம வேறு எதாவது ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி ஸ்பேஸ் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் கிராப் ஹேண்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வராமல் நம்ம BGAUSS C12 Max 2.0 பார்த்த அதே சேம் கிராப் ஹேண்டில் டிசைன் பண்ண தான் இதிலே கொண்டு வந்திருக்காங்க. ரியர் போர்ஷன் கொண்டு வர டெய்ல் லைட்லாம் பார்த்தவங்களுக்கு சேம் டிசைன் தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வராமல் உங்களுக்கு டெய்ல் லைட்டும் இண்டிகேட்டரும் கொண்டு வந்திருக்காங்க. ரியர் பொசிஷனை பார்த்தவங்களுக்கு டிஸ்க் ஆப்ஷன்லாம் கிடையாது. உங்களுக்கு ரியர்லேயும் உங்களுக்கு ட்ரம் ஆப்ஷன் தான் பிரேக்கிங் கொண்டு வந்திருக்காங்க. இந்த BGAUSS 3.0ல வேறு என்ன ஃபீச்சர்ஸ் பார்த்தா, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் இது வரைக்கும் மோஸ்ட்லி பார்த்தா உங்களுக்கு நிறைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸ் இல்லாமல் இருக்குது. பட் இப்போ BGAUSS C12 Max 3.0லேயே பார்த்தா உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் ரிவர்ஸ் டிரைவுக்கான மோடு இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இல்லாமல் இருந்தது, இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் பார்த்தா உங்களுக்கு வேறு என்ன ஃபீச்சர்ஸ்னால், இந்த அழகான இந்த TFT display control பண்ணதுக்கான கீஸும் பார்த்தா உங்களுக்கு ரைட் சைட்லேயே இருக்குது. நம்ம சிங்கிள் டச் பண்ணால் பார்த்தவங்களுக்கு சாஃப்டாக உங்களுக்கு மூவ் ஆகிற மாதிரி நல்லாவே கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த மோட்டார் என்ன பார்த்தா உங்களுக்கு 2.5 கிலோவாட்ஸ்க்கான BLDC motor இதில் கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் நம்ம BGAUSS C12 Max 2.2க்கும் இந்த 3.2க்கும் என்ன ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் பார்த்தா, BGAUSS C12 I Max 2.0 பார்த்தா உங்களுக்கு 1,24,000 ரூபா கொண்டு வந்தாங்க. அதே போல் இந்த BGAUSS C12 Max 3.0 பார்த்தா உங்களுக்கு 1,31,000 ரூபா கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு இந்த 5 இன்ச்சஸ்க்கான TFT display கொண்டு வந்திருக்காங்க. Reverse mode, cruise control option கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் பார்த்தா உங்களுக்கு இந்த சீட் எல்லாமே உங்களுக்கு எந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. C12 Max 3.2ஓட warranty என்ன பார்த்தா உங்களுக்கு 5 இயர்ஸ்க்கான வாரண்டி கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 75,000 நீங்கள் டிரைவ் பண்ணியிருந்தால் அதுக்கான பேட்டரிக்கான வாரண்டி கிளைம் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் நம்ம BGAUSS C12 Max 3.0 இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.